ஸ்ரீ ருத்ரம். துளசீதாசர் இயற்றிய ராமசரிதமானஸ் என்னும் ஹிந்தி இராமாயணத்தில் உத்தர காண்டத்தில் ஸ்ரீ ருத்ராஷ்டகம் ருத்ராஷ்டம் என்னும் சிவஸ்துதி. ஸ்ரீ ருதராஷ்டகம் பாடலின் பொருள் இந்த பகுதியில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பாடலின் காணொளியும் இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நமாமீசமீசாத நிர்வாணரூபம் விபும் விவ்யாபகம் விப்ரகம் நியதஸ்வரூபம் நிஜம் நிர்குணம் நிர்விகல்பம் நிகரீஹவும் சிதாகாசமாகாசவாசம் பஜேஹம். நிராகாரமேங்காரமூலம் துரீதம் கிராஞான கோதீதமீசம் கிரீஷம் காராளம் காரணம் மகாகாலகாலம் விக்ரூபாலம் குணாகார சம்சாரவாரம் நதோஷம் துஷாராத்ரிசங்கால கௌரம் கபீரம் மனோபூதகோடிப்பராஸ்ரீ ஷரீரம் விஸ்புரத்மௌலிகல்லோலினி சாருகங்கா லசத்வாலபாலேந்து கண்டே புஜங்கா சலத்குண்டலம் ஷௌயிப்ரநேத்ரம் விஷாலனம் பரசநாதனம் நீலகண்டம் தயாளம் இம்ருகாதீசர்வபரம் முண்டமாலம் இப்ரியம் சங்கரம் சர்வநாதம் பஜாமி. இப்ரசண்டம் இப்ரருஷ்டம் இப்ரகல்பம் இப்ரேஷம் அகண்டம் அஜம் பாதுகோடியிப்ரகாசம் யித்ரயஷூலநிர்மூலம் சூலபாணிம் பஜேஹம் பவானிபதிம் பாவகம்மம்யம். கலாதீத கல்யாணகல்பாந்தகாரி சதா யஞான இந்ததாதா புராரே சிதானந்த சம்துఃக மோகாபஹாரி இப்ரசீத இப்ரசீத இப்ரோ மன்மதாரி. ந யாவத் உமாநாத பாதாரவிந்தம் பஜந்தீஹ லோகே பரே வா நரா ந தாவத் சோகம் சாந்தி சந்தாபநாசம் இப்ரசீத இப்ரோ சர்வபூதாதிவாச. ந ஜானாமி யோகம் ஜபம் நைவ பூஜாம் நதோஹம் சதா சர்வாதா சம்போ துப்யம் ஜராஜன்ம கௌகதாதவ்யமாத்மானம் பிரத்யோ பாஹி இந்தம் மானீஷ சம்போ ருத்ராஷ்டகமிதம் யப்ரோக்தம் விபரேண ஷரதுஷ்டயே. யே படதி நரா பக்த்யா தோஷம் சம்பு யப்ரசீதஹ. திருருத்ரம் பாடல் பொருள்: எல்லோருக்கும் தலைவரும் மோக்ஷம் பாடலின் பொருள். நிமாமீஷமீசான நிர்வாணரூபம் விபும் இவ்யாபகம் யப்ரஹ்ம வேதஸ்வரூபம் நிஜம் நிர்குணம் நிர்விகல்பம் நிரீஹம் சிதாகாசமாகாசவாசம் பஜேஹம். எல்லோருக்கும் தலைவரும் மோக்ஷ ஸ்வரூபமும் மேலானவரும் எங்கும் வியாபித்திருப்பவரும் பிரம்மஸ்வரூபம் வேதமே உருவானவரும் ஈசானன் என்னும் பெயரைப் பெற்றவருமான சிவபெருமானை நான் நமஸ்காரம் செய்கின்றேன். சத்தியமும் குணங்களுக்கும் அப்பாற்பட்டவரும் வேறுபாடுகள் அற்றவரும் இச்சைகள் அற்றவரும் ஞானியாகிய வடிவானவரும் ஆகாயத்தை அடையாதவருமான ஈசனை நான் பூஜிக்கின்றேன், சேவை செய்தேன். வழிபடுதல். நிராகாரமோங்காரமூலம் துரியம் ஞான கோதீதமீஷம் கிரீஷம் காராளம் மகாகாலகாலம் க்ருபாலம் குணாகரசம்சார பாதம் நதோஷம். உருவமற்றவரும், பிரணவம் பிரணவம் என்னும் ஓங்காரத்திற்கு மூலமானவரும், இம்மூர்த்திகளுக்கும் மேற்பட்ட நான்காவது மூர்த்தியும், வாக்கு, அறிவு, ஐம்புலன்கள் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவரும், தலைவரும், கயிலை மலையில் வசிப்பவரும், நீயோர்க்குப் பயங்கரமானவரும், காலனாகிய யமனுக்குக் காலத்தைச் செய்பவரும், தயையுடையவரும், நற்குணங்கள் இருப்பிடமானவரும், தயையுடையவரும், நற்குணங்கள் இருப்பிடமானவரும், பிறப்பிறப்பெனும் பிறப்பிறப்பென்னும் சம்சார சுழலுக்கு அப்பாற்பட்டவருமான ஸ்ரீ பரமேஸ்வரரை நான் வணங்குகின்றேன். துஷாரத்யுதிரசங்காசகௌரம் கபீரம் மனோபூதகோடிப்ரகாசீசரீரம் ஸ்புரன்மௌலிகல்லோலினி சார்புஹங்கா லசத்பாலபாலேந்து கண்டே புஷ்கா. பனி மலையாகிய இமயமலைக்கு ஒப்பான வெண்மை நிறமும் கம்பீரமும் உடையவரும், கோடிக்கணக்கான மன்மதர்களின் ஒளியையும் அழகும் அழகுமமைந்த திருமேனியை உடையவரும், அலைகலையுடைய அழகிய கங்கையாற்று நதியைத் தலையில் விளக்கி நெற்றியில் பிறை சாற்றிய கூடிய கழுத்தையும் பாம்புடன் உட்கார்ந்திருக்கும் ஈசனையும் வணங்குகின்றேன். சலத்குண்டலம் சௌயிப்ரநோத்ரம் விஷாலம் யிப்ரசந்தாதனம் நீலகண்டம் தயாளம் யிம்ருகாதிசர்மாம்பரம் முண்டமாலம் யிப்ரியம் சங்கரம் சர்வநாதம் பஜாமி. காதுகளில் காதுகளில் அசையும் குண்டலங்களும், அழகு பொருந்திய விசாலமான திருவிழிகளையும் உடைய மகிழ்ச்சி ததும்பும் திருமுகமுடையவரும், நீலகண்டரும், கருணாமூர்த்தியும், சிம்மத்தின் தோலை ஆடையாகத் தரித்தவரும், கபால மாலை அணிந்தவரும், அனைத்துயிர்க்கும் பிரியமானவரும், உலகிற்கு நன்மையைச் செய்பவருமான சர்வேஸ்வரனைப் பூஜிக்கின்றேன். இப்பிரசண்டம் இப்ரக்ருஷ்டம் இப்ரகல்பம் பரேஷம் அகண்டம் அஜம் பாதுகோடிப் பரகாசம் இத்ரயக்ஷூலநிர்மூலம் சூலபாணிம் பஜேஹம் பவானிபதிம் பாவஹாம்யம். பேராற்றலுடையவரும், பரமேஸ்வரரும், முழுமையானவரும், பிறப்பற்றவரும், கோடிச் சூரியன் பிரகாசம் உடையவரும், ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்று வகையான விலங்குகளை உடையவரும், முத்தலைச் சூலத்தை ஏந்திய திருக்கரத்தினையுடையவரும், மெய்யன்பையுடைமையால் அடையக்கூடியவரும், பவானி தேவியின் கணவருமான சிவபெருமானைப் போற்றி வணங்குகின்றேன். கலாதீத கால்யாண கல்பாந்தகாரி சதா சஜ்ஜனானந்த சஜ்ஜனாந்ததாதா பராரி சிதானந்த சந்தோஷ மோக்ஷாபராக்ஷாரி பரக்ஷீத இப்ரக்ஷீத இப்ரபு மன்மதாரி. கலைகளுக்கு அப்பாற்பட்டவரும், மங்கள வடிவினரும், கல்பங்களுக்கு முடிவை பிரளயத்தைச் செய்பவரும், எப்பொழுதும் சாதுக்களுக்கு ஆனந்தத்தை அளிப்பவரும், முப்புரங்களை அழித்தவரும், சச்சிதானந்த ரூபரும், அஞ்ஞானத்தை அகற்றியவரும், மன்மதனை எரித்தவருமான பிரபுவே, எங்களிடம் மகிழ்ச்சியுடன் அருள்புரிவீராக மகிழ்ச்சியுடன் அருள்புரிவீராக அருள்புரிவீராக.
ந யாவந்த உமாநாத பாதாரவிந்தம் பஜந்தீஹ லோகே பரே வா நாரணாம் ந தாவத் சோகம் சாந்தி சந்தாபநாசம் விப்ரசீத விப்ரோ சர்வபூதாதிவாச. உமாநாதனே, எதுவரையில் உனது திருவடித் தாமரைகளை மக்கள் தொழவில்லையோ அதுவரையில் அந்த உலகிலேயோ அல்லது பரலோகத்திலோ அவர்கள் சுகத்தையோ அமைதியையோ அல்லது துக்க நாசத்தையோ அடையமாட்டார்கள். அதனை உயிர்களின் ஹிருதயங்களில் வாசம் செய்யும் பிரபுவே, எங்கட்கு அருள் செய்வீராக. ந ஜானாமி யோகம் ஜபம் நைவ பூஜாம் நதோஹம் சதா சர்வதா சம்போ துப்யம் ஜரா ஜன்மதுக்கௌகதாபயமானம் பிரபோ பாஹி இந்தம் மாசீம சம்போ. நான் யோகம் அறியேன். ஜபம், பூஜை இவைகளையும் நானறியேன். எப்பொழுதும் சம்புவான உம்மையே நமஸ்காரம் செய்கின்றேன். பிரபோ சம்போ ஈசா! முதுமை, பிறப்பு, இறப்பு ஆகிய துன்பங்களால் வெந்து தவித்துக் கொண்டிருக்கும் துக்கமடைந்தவனான என்னை அவைகளினின்று காப்பாயாக. ருத்ராஷ்டகமிதம் ப்ரோக்தம் விப்ரேண ஹரதுஷ்டயே யே படந்தி நராபத்யாத் தேஷாம் சம்புః விப்ரஜீததி விப்ரஜீஷீததி. சிவபெருமானின் திருப்திக்காக பிராமணர் மூலமாகக் கூறப்பட்ட இந்த ருத்ராஷ்டகம் என்னும் ஸ்தோத்திரத்தை எவர்கள் பக்தியுடன் படிக்கிறார்களோ அவர்களிடம் சம்புவான பரமேஸ்வரன் மகிழ்ச்சி அடைவார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.